om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத இந்த முருகப்பெருமான் என்னுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு உனக்கு கிடைச்சிருக்கு. இனிமே உன் வாழ்க்கையில கோடி கோடியாக சம்பாதித்து பொருள் சேர்த்து பொருள் பெற்று மன மகிழ்வோடும் மன நிறைவோடும் நீ வாழும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நான் செஞ்சு தருவதற்காக தான் இப்போது வரம் கொடுக்க வந்தேன். ஆயிரம் பேர் நண்பர்களாக இருப்பது பெருமை கிடையாது. ஆனா ஆயிரம் பேர் உனக்கு எதிராக பேசினாலும் உனக்கு குரல் கொடுக்க உனக்கு சாதகமாக பேசக்கூடிய ஒருவன் இருந்தால் அவன்தான் உண்மையான நண்பன். அப்படிப்பட்ட உண்மையான நட்புகளையும் உண்மையான அன்பு கொண்ட மனிதர்களையும் உன் அருகிலேயே வச்சுக்கோ என் செல்வமே. மனிதன் பிறக்கும்போது எப்ப பிறப்பான், எந்த நேரத்துக்கு பிறப்பான் என சரியாக யாராலும் சொல்ல முடியாது. ஆனா பிறப்பான்றது மட்டும் தெரியும். அப்படி சொல்லிவிட்டு வருவதுதான் பிறப்பு. ஆனா இறப்புங்கிறது எந்த மனுஷனுக்கு எந்த வயசுல எப்போது வரும் என யாராலும் உறுதியாக சொல்ல முடியாத ஒரு விஷயம். அப்படி பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல சொல்லிட்டு வராம என்னென்னமோ செஞ்சு எப்படியோ வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். என் அன்பு பிள்ளையே, பிறப்பும் இறப்பும் நீ அறியாம உன் கைகளில் கொடுக்கப்படாத ஒரு அபூர்வமான விஷயம். ஆனா இப்போ நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, இந்த வாழ்க்கையை நீ எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என உன் கைகள்ல நான் கொடுத்திருக்கேன். உன் வாழ்க்கைய நீ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழுவதற்கு ஏற்றாற் போல வேலைகளை செய். என்ன நடந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம வாழ்க்கையை எப்படி வாழ போறோன்னு புலம்பாம எல்லாம் நன்மைக்கே. ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்லது நடக்கும், ஒவ்வொரு நாளும் என்னுடைய துக்கங்கள் மாறி சந்தோஷங்கள் மாறிக்கிட்டே வந்துகிட்டே இருக்குன்ற எண்ணிக்கையோடும் எதிர்பார்ப்போடும் நித்தமும் ஒவ்வொரு நாளையும் வாழ ஆரம்பி. இதுவரை சரியாகாத விஷயம் இனிமேல் எல்லாம் நல்லபடியாக சரியாகும். கூடிய சீக்கிரம் உன் எல்லா கஷ்டங்களையும் போக்கி எல்லா விஷயமும் உனக்கு இஷ்டமாக நடக்கும்படி நான் செய்யத்தான் இப்போது உன்னை நோக்கி வாட ஓடி வந்தேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் இப்போது உனக்கு முழுவதுமாக கிடைச்சிருச்சுன்னு உனக்கு புரிகிறதா? எப்போதும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா உனக்கு எங்க போய் வேலை செய்யணும், எப்படி காசு சம்பாதிக்கணும், என்னென்னலாம் சாப்பிட போறேன்னு எல்லாமே உனக்கு தெரியும். ஆனா காலையில கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு எங்க சாப்பாடு கிடைக்கும், எங்க ஒதுங்குவோம், எங்க தங்குவோன்ற எந்த பெரிய எதிர்பார்ப்பும் அக்கறையும் சரியான முடிவும் கூட இருப்பது கிடையாது.
காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இங்க இரை கிடைக்கும், இங்க போய் தங்கலாம்னு தெரிந்தா பறக்கிறது. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் காலையில சந்தோஷமா கத்திக்கிட்டும் பறந்துகிட்டும் அழகா போய்கிட்டு தான் அது வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அதற்கு தெரியும், முயற்சி தான் வாழ்க்கை. முயற்சி செஞ்சா ஏதாவது ஒரு இடத்துல நமக்கான இரை கிடைக்கும். ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி பறந்து விளையாடி திரியலாம். நேரம் காலம் பொழுது போகிவிடும் என. அதே போல ஒரு சாதாரண சிறு பறவைக்கு இருக்கக்கூடிய அந்த விஷயம் உனக்குள்ளே இருக்கணும். இப்போ நடக்காதது, இதுவரை நடக்காதது இனிமேல் நடக்கும் என்ற நம்பிக்கையும், எல்லா விஷயங்களையும் நல்லதாக நடத்தி கொடுக்க என் அப்பன் முருகன் இருக்கிறான்ற எதிர்பார்ப்பும் எண்ணமும் கூட உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்வமே. சில விஷயம் இது எல்லாத்தையும் தாண்டி உனக்கு கெட்டதாகவே நடக்குதுன்னு வச்சுக்கோ. எதுவுமே நீ நினைச்சது போல நடக்கவே இல்லை. ஒரே தடையா இருக்கு, ஒரே பிரச்சனையா இருக்கு, உடம்பு சரியில்லாம போய்கிட்டே இருக்கு, அது சரியே ஆகலைன்னு வச்சுக்குவோம். அப்படி நீ நம்பிக்கை இழக்கும் நேரத்தில் நீ இதற்கு முன்பாக வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பாரு. இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து எவ்வளவோ தூரத்தை கடந்து தான் இப்போ நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. இன்னும் கொஞ்ச தூரம் உன் நீ முன்னோக்கி போனினா உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும் தானே. இன்னும் இருக்கக்கூடிய கொஞ்ச தூர பயணத்தை சந்தோஷமாக வாழ்வதற்கு என்ன செய்யணும்? நம்பிக்கையோட நேர்மறை சிந்தனையோட எல்லா விஷயங்களையும் செய்யணுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு உன் தலைவிதியை நான் எழுதி வைக்கல. நிச்சயமாக உன் விதிகளை வீழ்த்தி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க முடியும் என் செல்வமே. தளராமல் துணிந்து தைரியமாக போ. இந்த நாள் உனக்கான நாள். இனி நடப்பதெல்லாம் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்குதுன்னு நினைச்சுக்கோ. நீ நடந்து போற பாதையை கூட உனக்கான அழகானதாய் மலர் பாதை போல நான் மாத்தி தர்றேன். எந்த விஷயமும் நடக்காமல் போகும்போது இனி நடக்கவே நடக்காதுன்ற முடிவுக்கு நீ வந்து விடாதே. ஒரு விஷயம் முடியாது என துவண்டு போய்விட்டால் நீ நடந்து போற படிகளில் கூட தவறி விழுந்து விடுவாய் என் செல்வமே. என்னால முடியும், என்னால எவ்வளவு படி வந்தாலும் ஏறி போய் தாண்டி போய் வெற்றி கயிற்றை தொட முடியும்னு தைரியமாக தாண்டி போய்கிட்டே இரு. நீ முடியும்னு மனசு வச்சுட்ட, நீ முயற்சி செஞ்சிட்டீனா எவ்வளவு பெரிய முகில்களாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய மலைகளாக இருந்தாலும் அத்தனையையும் நீ தாண்டி போக முடியும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியாக மாறுவதில்லை. ஆனா இனிமே முயற்சி செஞ்சு பாரு, ஒவ்வொரு வெற்றியுமே உன் முயற்சி மூலமாகத்தான் உனக்கு கிடைக்கும். நீ செய்கிற எல்லா முயற்சியும் நீ படுற எல்லா கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானு நிச்சயமா உனக்கு வெற்றியை தருவேன். கவலைகள் என்பது ஒரு மரத்திலிருந்து உதிரும் இலைகள் போலதான். கவலைகள் உதிர்ந்து போச்சுன்னா அதில் சந்தோஷங்கிற புது இலைகள் துளிர்த்து துளிர்விடும் அல்லவா?
நீ உதிரும் இலைகளை நினைச்சு கவலைப்படாம கவலைகள் உன்னை விட்டு போகுதுன்னு நினைச்சுக்கோ. கவலைகளை எல்லாம் தாண்டி, கஷ்டத்தை எல்லாம் தாண்டி நீ வெற்றியை பெறப்போகிறாய். வெற்றிங்கிற மரம் அற்புதமாக உன் வாழ்க்கையில வளர்ந்து நிற்கும். நீயும் உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொடப்போகிறாய் என் செல்வமே. ஏதோ ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்காம தவறா போயிடுச்சுன்னா அதையே நினைச்சு சிந்திச்சுக்கிட்டே இருப்பதற்கு பதிலாக சரியாக நிகழ்ந்த பல நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படு. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில எல்லாமே தவறாகவே முடிஞ்சிடுச்சா? நிச்சயமா இல்ல. எத்தனையோ நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, ஒரு சில கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கு. கெட்ட விஷயத்த மறக்கணும், கவலைப்படுறத நிறுத்தணும்னா நடந்த நல்ல விஷயத்தை யோசிச்சு பாரு. எனக்காக நீ எதுவும் செய்யணும், விளக்கேத்தணும், விரதம் வைக்கணும்னு நான் ஒருபோதும் எதிர்பார்க்க மாட்டேன். தெய்வங்களுக்கு கூட ராகு காலம் அந்த காலம் இந்த காலம்னு வந்தாதான் பூஜை. ஆனா உனக்கான காலம் கூடிய சீக்கிரம் வரும்ன்ற நம்பிக்கையோட பொறுமையாக காத்திரு. உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நான் உயர்வாக சிறப்பாக பொறுமையாக இருந்ததற்கான பலனாக முடிச்சு தருவேன். ஆலயத்திற்கு செல்வதும் என்னை வந்து தரிசிப்பதும் ஆன்மீகம் கிடையாது என் செல்வமே. சும்மா முருகா முருகான்னு என் பேர் சொன்னா போதுமா? அல்லது தவறெல்லாம் செஞ்சுக்கிட்டு தப்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு என் ஆலயத்துக்கு வந்து என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கி என் புகழ் பாடினால் போதுமா? அதுல எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. நீ எப்போது அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாம யாரையும் ஏமாத்தி பிழைக்காம எல்லா உயிர்களோடும் அன்போடு பழகிறியோ, மன அமைதியோடு வாழ்றியோ, அதுதான் எனக்கு சந்தோஷம். அதுதான் உண்மையான இறைபக்தியும் இறை நம்பிக்கையும். நீ எனக்காக எதுவும் செய்ய வேணாம். உன் கூட இருக்கிற மனிதர்களுக்கு நல்லதையே செய், நல்லதையே நின. நல்லதை செய்ய முடியலைனாலும் கெட்டதை மட்டும் செஞ்சிடாதே என் செல்வமே. இருள வெளிச்சத்தை வர்றதுன்றதுக்காக மெழுகுவத்தியை ஏத்தும் போது அது கொஞ்சம் கொஞ்சமா மெழுகுவத்தி உருகி அந்த இடத்திற்கு எப்படி வெளிச்சத்தை கொடுக்கிறதோ அதே போல உன் கூட இருக்கிற மனிதர்கள் உன்னை எரித்து உன்னை உருக்கி அவர்கள் தேவையெல்லாம் நிறைவேற்றிக்க கூடிய ஆளாக இருக்கிறாங்க. அப்படி யார் இருக்காங்க, யார் தேவைக்காக உன்னை தேடி வர்றாங்கன்றத நீயே கொஞ்சம் புரிந்து கொள்ள முயற்சி செய் என் செல்வமே. ஏன்னா நான் பல முறை உனக்காக பல விஷயங்களை எடுத்து சொல்றேன். ஆனா நீ மறுபடியும் மறுபடியும் செய்கிற தவறையே தான் செய்கிறாய். அதனாலதான் முதல்ல நீயாகவே சில விஷயங்களை யோசிச்சு பாரு, உனக்கான உண்மை புரிய வரும்னு சொல்றேன். உனக்கு உரிமை இருக்கிற இடத்துல நீ உறவாக போய் மொத ஆளா நில்லு. யார் உனக்கு உரிமையை கொடுக்கலையோ, உரிமை கிடைக்காத இடத்தில் ஓரமாக கூட நிக்காம அந்த இடத்தை விட்டு விலகி போய்விடு என் செல்வமே.
உன் கண் முன்னால நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் உனக்கு நல்லதைத்தான் செய்வார்கள்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா சிரிச்சு பேசுறவங்கெல்லாம் நல்லவங்களும் கிடையாது, கோபமா உன்னை குறை சொல்பவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் கிடையாது. தேளின் கொடுக்கில் மட்டும்தான் விஷம் இருக்குன்னு நினைக்கிறியா? தேனியின் கொடுக்கிலும் விஷம் இருக்கு. அது எப்போ தேனை கக்கும் எப்போ விஷத்தை கக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீதான் மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேனி போல இருக்கும் மனிதர்கள் தேன் போல சிரிச்சும் பேசுவாங்க, கொடுக்குல இருக்க விஷத்தையும் நாக்கு மூலமாக கொட்டி விடுவார்கள். உனக்கு மரியாதை கிடைத்தால் அந்த இடத்தில் நீ அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து நில்லு. அவமானப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சா அவங்கள ஏறி மிதிச்சு போய்கிட்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை பயணம் எப்போதும் லட்சியத்தை நோக்கியதாக மட்டுமே இருக்கட்டும். ஒருபோதும் பயம் வேண்டாம் என் செல்வமே. நீ தாங்கி தூக்கி விடுறதுக்கு உனக்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நீ கீழே விழுந்தாலும் நான் உனக்கு விட விட மாட்டேன். நிச்சயமா உன்னை காப்பாத்துவேன்னு தைரியமாக இரு. மனிதர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணுமே தவிர இறந்த பிறகு ஐயோ நல்லவங்க ஐயோ வல்லவங்கன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? மனிதன் உயிரோடு இருந்தா அவன் காசு பணம் வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. செத்து போனவனுக்கு நல்ல விஷயத்தை அவன் செய்யாம செத்து போயிட்டான்னு சொல்றாங்க. மொத்தத்தில் நல்லவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. கூடிய சீக்கிரம் உன் நிலைமை உயரும். எல்லாரும் நல்லா இருக்க இந்த அப்பன் முருகனின் ஆசீர்வாதம் என்றும் என்றென்றும் துணை நிற்கும்.